தமிழகத்தில் முதன் முறையாக கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் ஆப்கான் உணவு அறிமுகம். கோவை உணவு பிரியர்கள் மகிழ்ச்சி. கோவை உணவு பிரியர்களுக்கு ஆப்கான் கிரில் சிக்னேச்சர் உணவை புதிதாக அறிமுகப்படுத்திய சமையல் கலைஞர்கள். கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் நட்சத்திர விடுதியில் ஆப்கான் கிரில் சிக்னேச்சர் புதிய உணவை அறிமுகம் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நட்சத்திர விடுதியின் முதன்மை மேலாளர்கள், உணவகத்தின் செஃப் மற்றும் உணவு தயாரிக்கும் செஃப் ஆகியோர் இணைந்து வெளிநாட்டவர்களுக்கு புதிய வகை உணவு வகைகளை அறிமுகம் செய்துள்ளனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சுஜித் குமார். ரெசிடென்சி டவர்ஸ் கோயம்புத்தூரில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்மளோட அஃப்கான் கிரில்லோட லான்ச் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ எங்களோட area director operations mister Charles வந்து அந்த ரெஸ்டாரண்ட் பற்றி நிறைய பேசியிருக்காரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா, அஃப்கான் கிரில் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அத்தன்டிக், ரிச்னஸ், அப்புறம் traditional way of cooking method. So இது மூணுமே வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அப்பார்ட் ஃப்ரம் that, நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா rich heritage from market from.